அண்ணன் என்னமோ சொல்ல வருதுனே,
ஊருக்குள்ள வந்தது உளப்பாம்புடா,
அண்ணன் என்னமோ சொல்ல வருதுனே.
ஏலே
அதுலயே ஊழ பாம்பு.
என்ன கண்டங்கரு கண்டு, என் வாயில என் நல்ல வாய் இல்லை, என் வாய் நார வாய்.
ஆமா, அது அவசாரி போன வாய் வேற.
கழுத்தறுப்பேன் செவடா. பிறலை கோழி எங்க போச்சு?
என்ன கொடி?
கறிக்கடைக்கு போயிடுச்சு. எங்க போவோம்?
ஏங்க உங்களை தானே.
பார்க்க நல்ல பகட்டு தடி புள்ள பரிசம் போட சொல்லுதடி.
ஏழப்பழ அங்கோய் தூக்குற, என்கிட்ட நான் தூக்குற மொட்டை குண்டி பல்லழகி.
அண்ணே
கொஞ்சம் இருங்க, படபடன்னு வருது.
ஏன் ஏன்
என்ன பாட்டு பாடுற?
கொஞ்சம் இருங்க, பச்சை மாத்திரை போட்டு.
மொட்டை
அப்படி இல்லை. மொச்சம் கொட்டம் பள்ளழகி
அப்படி போடு.
முத்து முத்து சொல்லழகி.
தலைவா
ரெண்டு பேர்த்துக்கும் சம்பளம் கிடையாது. இல்லையா? அகண்ட முண்டை அவன் என்ன கைதட்டுற?
இந்த விரல எங்க இந்த விரல நேரம் வரைக்கும் எங்க விட்டுருந்தேன் தெரியுமா?
பவுடர் போட்டிருப்ப.
எங்க வச்சிருந்த
பவுடர் போடல. என் கோழி அடையில படுத்து கிடந்துச்சு, முட்டை இருக்கா என்னன்னு பா.
அதான் பீ வாடை அடிக்குதா?
இந்த வா வாய்,
கோழி
இங்க வா, வா வாயில விடுற. யா இது விட்ட.
என்ன கோழி முட்டை எதுல விடும்? கோழி முட்டை எதுல? அண்ணே அண்ணனை சொல்ல விடுனே.
ஏய் அவன் பாவம் சின்ன
அண்ணே சொல்லுனே, மண்டை வெடிச்சிரும்னே.
சொல்றேன் தம்பி, சொல்றேன்.
கோழி எதுல முட்டை விடும்?
சூ
சூவா என்னவா இருக்கும்? ஏய், கோழியை சூன்னு விட்டாம கோழி எதுல முட்டை போடும் சொல்லு.
சூட்டை ஓடி போயிரும்.
என்னது?
கோழி சும்மா படுத்துக்கிட்டு போடும்டா.
அப்படி சொல்லுனே.
ஏய், சும்மா படுத்தா எப்படி முட்டை போடும்?
இந்த விரல் எனக்கு கோழி இதில் விட்ட, அந்த பிள்ளைக்கு அந்த விரல விட்டுற முடியாது, அதை எதில் விட்ட?
சீக்கிரம்.
அதான்
ஏய் இந்தடா, டேய் டேய், நசிக்க முடியும், ஓடி போயிரு மரியாதையா.
நசுக்கி விடு, நசுக்கி விடு. நானா வேணாண்டா சொல்றேன், நீ ஏதாவது பண்ணா தருத்த.
ஏ சங்கு சங்கு சங்
தங்கு தங்கு
சங்கு சங்கு
அவதான் புற பொம்பளை.
அண்ணே, இந்த சங்கு எடுத்துக்கொண்டே.
ஏ சங்கு சங்கு ஏ நங்கு நங்கு.
ஏ சங்கு சங்கு போடுறா.
ஏய், ரெண்டு பேரும் அன்னைக்கு ஆட்டம் ஆடுறது கொலை இருக்காளே.
ஏ அப்ப ஏய் இப்படியெல்லாம் பொம்பளை பண்ணிட்டு இப்படி ஓர வந்தோம்னாதம்மா.
ஏய், ஒரு பொம்பளை ரெண்டு பேரும் எப்படி சமாளிக்கும்? லூசாயா நீ?
ஏ போம்மா, எத்தனை வரனாலும் ஒரு வீட்டில் எத்தனை பேரை சமாளிக்கலாம்? ஒரு ஆணையில் ஒலைய ஒலைய காய வச்சு சோறாக்கி எத்தனை பேருக்கு போடுற?
ம்,
பத்து பாஞ்சு பேர் சாப்பிடலையா? அந்த மாதிரி சாப்பாடை போட்டு விட்டு போகணும் தானே.
பொம்பளை ஒரு நாள்ல எட்டு தடவை கூட சாப்பிடுவோம். நீ சாப்பிடுவியா?
நம்மளால சாப்பிட முடியாதுப்பா.
ஒத்துக்க.
அதுக்கு நான் ஒத்துக்கிறேன் சாமி. ஐயா நீ ஆக்கி ஆக்கி போட்டுக்கிட்டே இருப்ப கூட நம்மளால.
உன்னால தின்ன முடியுமா? நாங்க திம்போம். புள்ள வச்ச சோத்த திம்போம், புருஷன் வச்ச சோத்த திம்போம். எப்ப பசிக்குதோ அப்ப வேணா போட்டு திம்போம். எட்டு நேரம் கூட திம்போம்.
நீ எலும்ப எலும்ப நீ எலும்ப எலும்ப தும்புவ இல்லை.
நீ திம்பியா? என்னது? ஏய் சூத்து
நம்மளால ஒரு தான் சாப்பாடுக்கு மேல மருதரம் சாப்பிட முடியாதா? ஆ
இங்க வா.
போக முடியாது, போடா
டேய் அணைச்சி விட்றா.
இரு இரு சாமி, இந்த அணைச்சி விடுறேன். என்ன செய்யறது?
போடா. அப்பதான்
டேய் காலில் விழுந்து அந்த குந்திச்சா கோழியை கூட்டு வாடா.
ஏய் நீ போல, ஏய் நீ போலன்னு எனக்கு சம்பளம் தர மாட்டாம்மா.
போடா, நான் போக மாட்டேன், போடா.
ஏய் அப்பா வேணுமா வேணாமா? பாத்தியா அக்கா அக்கா பின்னாடி செய்கிறான் அக்கா அவன். அவ ஊத்த முட்டை இங்கே வாடி.
போதாயி ஐயா, மூஞ்சா மூஞ்சாங்களி வேற முறத்த மாணிக்கம் இருக்கு ஐயா.
ஏய் காதல் பண்ண போறேன்.
நான் நீ காதுல ஒண்ணு, நான் மூக்குல கூட பண்றேன்டா.
நான் மூக்குல சளியா அடைச்சிக்கிருவேன்.
நான் நோண்டி எறிஞ்சிருவேன், நான் நோண்டி எறிஞ்சிருவேன்.
சொல்லத்தானே வரீங்க,
துண்டு வரல வச்சு நோண்டுவேன்.
விரலை ஒடிச்சே வருவேன்.
டக்குட்டு டக்கட்டு டக்கட்டு
ரொமான்ஸ் பண்ண விட்றா.
பண்ணுடா. நான் என்ன பண்ண மாட்டேன் சொன்னேன். பண்ணு, நீ வாடுக்கு அந்த பாவா மாடு தவாத மாடா இருக்கு, அது வாடுக்கு நிக்கிது, நீ வாடுக்கு பண்ண வேண்டியதானே.
உன் பாவாடையை நான் என்ன செய்ய?
பாவாடை துவச்சு போடுறா. இல்லை இதெல்லாம் கேள்வியாடா? பாவாடை என்னது? பாவாடை கழட்டி விடு.
ஏய் என் அழகி, என் செவத்தவளே, சட்டி எடுக்க எங்கேயோ அவ.
டேய் ஐயா ராதா, ஆ அது இந்த தட்டி கொண்டு வந்தில்ல, அந்த பிள்ளை எங்கேயும் போகக்கூடாது.
ஏய், அது குழந்தை போடுற சட்டி.
ஆ அந்த தட்டி நான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
உனக்கு கரெக்டா இருக்கு, நீ பேப்பர்ஸ் வாங்கி மாட்டிக்க.
ஏன் உனக்கு தொண்ணூறு வயதுல அளவு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அப்போ என் கள்ள புருஷனா
ஏங்க எப்படி தெரியும்னு காய போட்டிருந்தா அதை எடுத்து முகம் தொடச்சேன்.
ஏன்டா லூசு பையல, அது எங்க அப்பா தாடுடா.
அண்ணி இந்த சும்மா இருங்க ஜெயா,
செய்ய வர்றியா?
உனக்கு செய்வன செஞ்சாதான் வாயை மூடுவாங்க.
நான் வீட்டுக்குள்ள குனிஞ்சுக்கிறவா?
ஆ குடிஞ்சுக்க, நான் மேலே ஏறிக்கிறேன். மேலே ஏறி மேலே எடுக்கிற பொருளை எடுக்கிறேன்னு சொல்லு.
அப்ப நான் என்ன பண்ணணும்?
நீ பிடிச்சிக்க.
என் தங்கச்சி எதனே பிடிக்கும்?
சாய விடாம அவனை புடிச்சுக்க மாட்டேன்.
என்ன செய்ய?
அவங்க அம்மாட்ட நான் செய்வேன்டா.
அண்ணே அங்க இருந்து நீ என்னண்ணே பண்ணுவ?
பெரியப்பா
உங்க அம்மாவிட்ட போய் செய் செய் செய்முறை உனக்கு செய்முறை செய்வேன். ஆனா உன்னை காலி நோத்தா சூப்பரு.
அது எப்படி உனக்கு தெரியும்?
ஏய் ஆள் நல்ல குணம்னு சொன்னேன்டா, நல்ல குணம் அவங்க ஆத்தா.
உதுத்தவைய குடும்பத்தில் ஒன்னே ஆள் படி அரிசியை போட்டு உழ வச்சாங்க.
ஏன் அங்க போய் மட்டும் நெஞ்சில டொங்கு டொங்குன்னு சாய்வே. உன்னை மாதிரி ஓரம் வந்த வேற பொம்பளை இந்த உலகத்துல பார்க்க முடியாதுடி. அடியே குந்தாணி சிரிக்கி.
செய்யா
ஏ என் பாவனு சும்மா விடாதடி. அடியே குந்தாணி. ஏ போடி, ஏ போடி
போடா போடா போடா, இது
போடி போடி. அதுன்னு என் தம்பி சொல்லுவேன், நான் சொல்ல மாட்டேன்.
போடா எங்க அப்பா
எடே ஏன் லவர்ரா?
ஏ என் தம்பி கோச்சு போடுவான். நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க தம்பியா, நீங்க சாப்பிடுங்க. நீங்க
நான் உனக்கு காலா.
அண்ணே ட்ரௌசர்
என்னைக்கு முண்டமா கலட்டி விடுறான்னா அன்னைக்கு விடுமுறை.
அன்னைக்கு ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடுப்பாங்க எனக்கு.
அண்ணே அண்ணே இதை கலட்டி விடணே.
ஆ இந்த ஆயிரம் ரூபாய் சேர்த்துறியா?
சேர்த்தாரேன் ஐயாயிரம் தரேன் கலட்டுறா. மாடு சுத்து மாடு ஒரு அண்டா. செய்யா செய்யா சும்மா கலட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உனக்கு வாங்கிக்க. அவன் தானே ஐயாயிரம் தரேன்ல. காதலுக்கு நான் கம்பு கூட இருப்பேன்.
நான் மதுரா இருப்பேன்.
தலைவட்டா
மசுருக்கு கைதட்டின ரெண்டு பேரும் மானம் கட்ட வேலைங்க.
உன்னைய பார்த்தா நாங்க கையிலே அடிக்க முடியும், அப்புறம் வேற என்ன செய்ய முடியும்?
தலைவா
உன்னைய பார்த்து
வாத்தல வாத்தல வாத்தல
ஐயா சொன்னப்பிரியா, ஏ சொன்னப்பிரியா,
ஏய் ஜெனப்பிரியா இல்லடா ஜெயப்பிரியா.
உன்னைய பார்த்து நாங்க ரெண்டு பேருமா இங்க இருக்க என்னோட உயிர் சொந்தம் புறாம எந்த வேலை தான் டங்கட்ட டக்கு. ஏன்டா என்னை போட்டு இந்த பாடு படுத்துற? நீ நல்லா கட்டி பிடிக்க, நாங்க அப்புறம் காயா அப்புறம் என்ன செய்யறது? அரே குதிரை குட்டி ஆட்டம் நிற்குதுடா ஆளு.
உன் தொடையில நான் என்ன செய்ய?
அடடாடாடாடா, தொடையில மச்சமா இருக்குல்ல, சூடு ஓட்டு விட்றா. கம்பியை காய வச்சு பழுக்கு இழுத்து விட்டுரு.
இல்லை அதில் அமுக்கவான்னு கேட்டேன்னே, உனக்கு தெரியாதுண்ணே அதெல்லாம். காதலர்கள் பூரா இப்படி தாண்டா பேசுவாங்க போன்ல.
ஆமா நான் கேட்டிருக்கேன், உன்னை எச்சிய கீழே துப்ப விட மாட்டேன், கையில வாங்கி நக்கு வேண்டியா.
சி
நீ தினசரி பாத்ரூம் போகும்போது நான் தண்ணியாக இருப்பேன்.
ஆமா. ஐயோ தண்ணியா இருந்தா வடாத இடத்தெல்லாம் பட்டு அசிங்கப்படாதடா. அதுவும் பாத்ரூம்ல இருக்கிறன்றியாடா, என்னடா ஓ அளவே இல்லையாடா.
ஐயோ
ஏ நீ போடா,
நான் உனக்கு வெஸ்டர்ன் பாத்ரூம்பா இருப்பேன்.
நான் பிரிச்சு பிரிச்சு நடத்தி விடுவேன்.
நான் தண்ணி வராமல் அடைச்சிக்கிருவேன்.
நான் காத்தா போவேன்.
கெத்துடா தலைவட்டா.
ஐயோ எங்கே தான் போவேன். ஐயோ ஐயோ
பத்தியா
என்னங்க
வந்து செய்ய செய்யா.
செய்ய வரியா?
நான் முதல்வருக்கு வரும்போது கடப்பாறை கொண்டு வருவேன்.
பாவி மணினை கொல்ல பாக்குறீங்க.
என்ன செய்யறது? என் தம்பி எது என் தம்பி எது கடப்புறம் வர்றா?
கடப்பாறையை வச்சு குழி வெட்டி என்னை புதைக்க போறியா? எதுக்கியா?
தம்பியால முடியாது.
அண்ணனால என்னண்ணே முடியாது?
இங்க வா. என் மாமனை பத்தி என்ன நினைச்ச? கல்யாணம் முடிஞ்சு நாங்க பதினாறு புள்ள பெத்துக்கோ. உனக்கு என்ன தெரியும்? ஒரு மாசத்துக்கு ரெண்டு புள்ள பெப்போம்.
போய் வாய கலராம.
நான் உனக்கு பொம்மையா வாங்கி தரேன்.
ஆமா, பொம்மையா வாங்கி கொடுத்தாந்து விட்டு விட்டு எடுத்துக்கலாம். வீட்டுக்குள்ள விட்டு அப்படி எடுத்துக்கலாம்.
நான் புள்ள பெத்து கொடுப்பேன்னா என் பிள்ளைக்கு நீ தான் பால் கொடுப்பியா?
எதுல கொடுக்கறது? ஐயோ பா,
ஜெயா ஜெயா, நான் முத்தம் கொடுக்கணும்னு
முன்னாடி பேசிட்டு இருக்காங்க, கூட்டிட்டு ஓடிக்கிட்டு இருக்க.
அதுக்கு இரநூறுவா பிடிச்சிட்டு சம்பளத்தில் வா. அவன் என்னென்ன பண்ணுறான்னு இந்த வீடியோ ஃபுட்டேஜ் அனுப்பிடுவாங்க. அதுக்கு பூரா இரநூறுவாடா. நீ கவலைப்படாதா தங்கம்
கொஞ்ச நேரம் கேமரா ஆஃப் பண்ணு.
தங்கம்
தங்கம் கே பவுனு எண்பது ரூபாயம்டா, எண்பதாயிரம்டா.
இருடா.
ஒரு லட்சமா தரேன், ஒரு பவுன் தர்றியா?
உனக்கு நான் முத்தம் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், எங்கேருந்து ஆரம்பிக்கன்னு தெரியல.
குண்டில இருந்து ஆரம்பிச்சு வா, தொண்டில இருந்து ஆரம்பிச்சு வாண்டேன். தொண்டி கடற்கரையில இருந்து வச்சு ஆரம்பிச்சு வா.
தொண்டி தொண்டி
எப்படி தெரியுமா காதல்?
எப்படி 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 நீ சமைஞ்சது எப்படி?
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
ஏழை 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 தம்பி உள்ள போய் பார்த்துட்டு வாப்பா. நீ ஒரு காப்போடு போட்டு வா. இப்போ வேமா இருந்துக்கிறேன். இவன் எச்சுக்கலை பயலா தானே இருந்திருப்பேன்.
ஆஹா அண்ணன் டயர்டா வருதுண்ணே.
என்னண்ணே என்ன
அண்ணே உள்ளுக்குள்ள போய் என்னண்ணே உன்ன?
ரெண்டு ஏந்துது,
என்னது
ரெண்டே ரெண்டு ஏந்துது.
செத்து போச்சா?
ஏய் எலி போ எங்க?
எங்கடா அந்த குச்சிட்டா கொல்லி?
அது அது மயக்கப்பட்டு போச்சு.
என்னடா செஞ்ச? என்னடா தங்கம் என்னடா
இந்தா, அடுத்ததா. ஒண்ணும் இல்லை மாமா, பின்னாடி போய் சுத்தி பார்க்க போனேன்.
சூத்த பார்க்க முடியும்
சுத்தி பார்க்க போனேன்.
போத்தா ஆக்கிட்டு நல்லா இந்தா.
பாடுங்க மாமா, பாடுங்க.
ஏய் இப்போத்தான் நாய் மோப்பம் எடுக்குது.
மல்லிப்பூ வச்சு வச்சு.
ஏய் மருதமணி, ஓரின சேர்க்கலை ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
ஏய், அட லூசு பயலே.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி. ஐயோ என்னடாச்சு?
வாயில வேற எதையும் பண்ணிட்டியா? இல்ல விரல கல்ல வெட்டியா?
ஐயோ அண்ணே எச்சி கிச்சி தெரிச்சிருக்குமாண்ணே?
இல்லை சும்மா
ஏ இவன் முண்டை குளிச்சே எழுபது நாள் ஆச்சுடா, போடா.
சும்மா ஒரு காப்போடுது போட்டு.
உங்க கூட நாடகத்துக்கு வந்ததுக்கு என்னென்ன பேசுறீங்க? ஏடா லூசு பயலே.
ஏ மூணு கிராம் போட்டு கேட்பாது. ஐயோ
ஐயோ ஐயோ
என்னடா செஞ்ச?
என்னண்ணே வாழைப்பழம் தான் உள்ள போயிருச்சா வாய்க்குள்ள?
இல்லை தம்பி, வாழைப்பழமெல்லாம் பேக்குள்ளதை வச்சிருக்கேன் தம்பி, ஏன் பழம் உள்ள போயிடுச்சு.
அட சட்டாளைக்கலாம்.
ஏ செவ்வாழை வாங்கி வச்சிருந்தேன்டா, நீங்க வேற ஏதாவது.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
சாட சொல்ல பாக்குற ஏன் ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. அந்திஜாய நேரத்துல அண்ணமே ஒன்னே எண்ணி.
அண்ணே அது காதல் இல்லண்ணே.
ஆமா
ஐயா அண்ணே இந்த கொடுமையை பாருண்ணே.
அண்ணே, ஏல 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 நீயா?
இவன் தான் இவன் தான் இவன் தான்
இது இது நீக்குறக்காரன் போடு மாதிரி தெரியுதாடா, வயிறு பிறண்டு கிடக்கல.
போடு சிலையா இருக்கு.
ஏ தங்கம், ஏய் ஏய்
இவன் பா
அதான் ராமேஸ்வரத்துல போய் களைச்சிருங்க.
என் மேல
ஐயோ இது கட்டி இல்ல புள்ள.
ஐயா, என் மேல இருக்க கோவத்தை என் பிள்ளை மேல கவிக்க கூடாது.
ஏலே போடா முண்டை.
ஓ புள்ள உன்னைய மாதிரி வயிற்றுக்குள்ள வச்சு மிதிக்கிறான்.
அடாடாடாடா,
ஐயா அதில் ஏறி உட்காந்து பிச்சை எடுக்க போங்க.
ஏன் அப்படி சொல்ற? ரெட்டை புள்ள இருக்கா வயிற்றுக்குள்ள?
ஆ அது புள்ள இல்லை கிடையாது, ரெட்டை கிடையாது.
ம் வேற
அந்திஜா என் நேர
எப்படி நம்ம வேலை?
அடுத்துங்கிட்ட சென்றிங்க வந்தா சொல்லி விடுறேன்னு. ஏழை போடா முண்டை மோந்து பார்த்துருப்பாங்க. அந்திஜா என் நேரத்தில் அண்ணமே ஒன்ன எண்ணி
அந்திசாய் நேரத்துல அண்ணமே ஒன்ன எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
கட்டான கட்டளை.
ஏங்க ஏங்க
பேச்சியம்மா, உன் பேரத்தை வைப்பேன். பொம்பளை பிள்ளையா இருந்திருந்தா இது ஆம்பளை பிள்ளையா போச்சு. கருப்பசாமின்னு வைக்கிறேன்.
ஆ பேச்சு அப்பேன்னு வை.
பதினெட்டாம் படி கருப்பா.
ஏங்க ஏங்க அண்ணே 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 புள்ளைய
ஆத்தி எனக்கு மருமையம் பிறந்திருக்கா.
ஐயோ கருப்பு இறங்கிட்டான், கருப்பு இறங்கிட்டான்.
ஆஹா
நீ ரொம்ப அதிர்ஷ்ட தாலி.
அப்பா தொட்டி கட்ட கேட்ட உனக்கு நான் தொட்டி கட்டினேன்.
ஏப்பா
ரே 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 ரே
தொட்டி நீ கட்டுன பிள்ளைய நாளில் கொடுத்தேன். டக்கு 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 டக்கு.
ரே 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 ரே.
தொட்டியில உன் கண்டு விளையாடுறது.
ஆமா ஆமா ஆமா, இன்னொரு கண்டு விளையாடணும். எப்படியாவது போட்டுடலாமா ஒரு காரை போடு.
இன்னொரு
நீ தான்ப்பா எனக்கு கடைசி காலம் வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல வாக்கு கொடுக்கணும் தம்பி. சாமி கருப்பா.
ஏ புள்ள
இன்னிலேருந்து நான் வரம் கொடுக்குறேப்பா உனக்கு.
ஆமாப்பா.
இன்னிலேருந்து ஆண்மைத்தன்மையை ரத்து பண்ணுறேன்.
சாமி தம்பிக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு வரம் கொடு சாமி.
உனக்கு நீர் வரக்கூடாதுன்றதுக்கு வத்து பண்ணுறேன்.
மாதிரியே.
டேய் ராதாகிருஷ்ணா, ஏழை
ஏய் பிள்ளைக்கு போய் அந்த ஆளு பேரை வைக்கிறா.
அவன் மரத்தை வைக்கணும். அவனுக்கு நேருக்கு நேரம் வைக்க முடியாது. இப்படியே ஏழை பால் குடிக்கிறா, நான் குடிக்கவாடா?
அண்ணே அந்த ரெண்டாவது சொன்னீங்களா அதை செய்யுங்கண்ணே.
ரெண்டு ரெண்டு புள்ள சொன்னல,
ரெண்டாவது சொன்னீங்கல்ல போயிட்டு வாங்க. ஆனால் இவனுக்கு பிள்ளை வரந்துச்சுன்னா முதல் டாக்டர் கழுத்துறது செத்து போய்வேன். ஏறுனது நாடகத்துக்கு நானும் ஏறுனது அன்பாலயம் இறங்குனது பாண்டி கோயிலாம்
ஏறுனது அன்பாலயம் இறங்குனது பாண்டி கோயிலா.
ஏறுனது ஏறப்போலாம் நான் இறங்குனது சோழ வந்தேன் சோழ வந்தேன் பக்கத்தில் செல்லையா தை. இல்லை இது என்னடா பலாரம் சுட்டு வர்ற மாதிரி வர்றாங்க அவங்க. என்னடா என்னடா அது?
ரெட்டை புள்ள சொன்னல.
ஏய் இது பிள்ளையா கிரிக்கெட்டு பேடா?
புள்ளங்க சொல்ல மாமா எனக்கு ஒரு பர்ஸ் ஒன்று வாங்கி தாங்க மாமா.
லாரி வாங்கி தரேன், குடும்பத்தோட போய் கம்மாயில் வந்து செத்து போங்க. ஏய் தம்பி மூஞ்சூர் முண்டை
நம்ம குடும்ப விருத்திக்காக தானே ரெண்டு புள்ள பத்திருக்கேன்.
புழு. இது எப்படி
இது முக்கா போடு,
முத
முதல் அரை போடு, அதுக்கு முதல்ல கா போடு.
ஏங்க புள்ளைய கொண்டு போய் உங்க பெரியம்மா கொடுத்து பால் கொடுக்க சொல்லுங்க.
பெரிய மாடை கொடுத்துட்டு படக்குன்னு வா, முழு போடு போட்டுருவான்.
அப்ப பெரியம்மாவும் சென்னையா இருக்கா? என்னடா நடக்குது? கொட்டாய்களோ
பாப்பா பிள்ளைய போய் தூங்க வை, தூங்க வைப்பா, தூங்க வச்சுட்டு வா.
பெரியம்மா இது பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஏலே ஏலே அதான் இங்க வாவேன்.
என்னங்க பச்சை உடம்புக்காரி அப்படிலாம் பேசாதீங்க.
உண்மையிலே பச்சை உடம்புக்காரி செருப்பு அடிச்சு போடுவேன். ஒரு டேஸ்ட் வேணாமாடி. நாளைக்கு சாகரிய மாதிரி இருக்கு.
அப்படி சொல்லாதீங்க.
அவன் ஓட்டம்.
கல்லனாலும் கனவே புள்ளனாலும் புருஷன்.
ஏய் அவனை ஸ்கேன் எடுத்து மீனாட்சி மிஷின் ஆஸ்பத்திரியில் பார்க்கும்போது ஸ்கேனை எடுத்தவன் தூக்க மாத்திரையை போட்டு படுத்துட்டான்.
ஓ அவ்வளோ அழகா இருக்காரா?
அம்புட்டு சீக்கு முட்டைக்கு. ஓ
என் புருஷனை என் முன்னாடி கை நீட்டி அடிக்காதீங்க, செவிச்சிருவேன் அவருக்கு.
ஆனால் அது என்னடா டேய் எல்லாத்தையும் செஞ்சு வச்சு அது எப்படா விக்ஸ் மிட்டாய் முழுங்குனைய மாதிரி இருக்க. டே டேய் டே டே அண்ணே அண்ணி நல்லா இருக்கணும்னே.
ஏங்க தலை சுத்துற மாதிரி இருக்கு.
ஏய் நீ பொம்பளையா சிராக்கு மிஷனா போக மாட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஓமாட்டிக்கிட்டு இவன் ஒரு காலி தூய்மையை குடிக்குமே.
ரொம்ப கவலையா இருக்கு தம்பி.
ஏ
நம்ம பழகுனத மறக்கல்லையே.
இல்லை நீ சொன்னையா இல்லை அந்த கருப்பெந்த இறக்கி சொன்னாரான்னு தெரியல.
அரும்பு குறையலையா?
இல்லை நீ சொன்னது நிறைவேறிச்சு தம்பி, ஒன்றுமே ஆக மாட்டேங்குது.
அப்படியா? மண்டி ஓட்டு சூம்பு.
ஐயோ ஐயோ மறுபடியும் சொல்லாதீங்க. இப்ப மூணு பிள்ளையா? மூணு பிள்ளையா?
அந்த புள்ள பிறக்காத வயிற்றுல கருகி போயிரும்.
ஐயோ அப்படி சொல்லாதீங்க.
அந்திஜாய நேரத்துல சேப்பரியா ஒன்ன நம்பி
அந்திசாயி நேரத்துல ஜெயபுரியா உன்னை நம்பி.
மதுரை ஆத்துக்குள்ள போய் வந்தேன் கண்ணம்மா, நீ அங்கேயே இருக்கலை. மருதமணி பெட்ரோல் கொண்டு எரிஞ்சிருவேன். ஒரு அளவு தான். நான் அடியே டீசெண்டாக நின்றுக்கிட்டு இருக்கேன். அவன் பாரு திருகிட்டு கிடக்க கொலை மாதிரி இருக்கேன் முண்டை, அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க.
அண்ணா ஒரு அஞ்சு லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வரட்டுமானே?
ஐயா நான் தாண்டி இதில் கதாநாயகன்.
ஹலோ
இவன் டூப்பு போட வந்தவன் ஒன்னே லூப் போட வச்சுட்டாரு.
தம்பி, டீசெண்டாக நின்றுக்கிட்டு இருந்தா அப்படிதான் போகும் தம்பி. வயக்காடாக இருந்தால் நல்லா உழுவணும்.
சரி
ஆ
சரி, இதுலையாவது ஆத்மா சாந்தி அடைஞ்சுக்க. போடி. மேலமாசி வீதி இல்ல மீனாட்சி கோவில் இல்ல,
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில,
மேலமாசி வீதியில இந்த மக்களை எல்லாம் வாழ வைக்கும் மீனாட்சி வாசலில,
மேலமாசி வீதியில இந்த ஊர் மக்கள்லாம் வாழ வைக்கும் எங்க மீனாட்சி, என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா,
மீனாட்சி வாசலில தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூட வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. ஏ தந்தானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தந்தானா தான நன்னா தந்தன்னா. கலட்டி விட்டு அடிக்க.
தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
உங்களை எவன் காசு கொடுத்து காப்பாத்துறேன்னு பாக்குறேன்டா. ஏண்டா ஓனானுக்கு சப்போர்ட்டு நீர் காக்கா வரா, நீயாவது பரவாயில்ல கம்மா முக்குதிப்பேன் சப்போர்ட் பண்றேன், அடிப்பு வீண் போகலன்றேன் உள்ள வாடா.
அட எங்க மொத்தம் கொடுக்குது பாத்தியா?
என்ன தம்பி பணியார குழியெல்லாம் முத்தம் கொடுக்குறிய? என்ன ஏரியாவில் எதுவும் நிற்க போறியா? போடா, அவளை மாதிரி பொம்பளையெல்லாம் தொடைய காட்டினாலே வெடுவிடுன்னு வந்து செத்து போவேன். அங்கிட்டு போட்டு அடிய குந்தாணி முண்டை. நான் தாண்டி உன் மாமே, அவன் சோமே,
Oh my God, oh my God.
அது oh my God, oh my God இல்ல
அவன் பெட்டு படத்துக்கு டியூன் போடுறேன் பாரு. Oh my God, oh my God. நீ காதலை சொல்லு, எப்படி இந்த பீ வந்துட்டு வர்றேன்னு பாக்குறேன்.
பீவண்டா.
அவன் தாண்டி இவன்.
ஐயோ ஐயோ ஐயோ
ஓ my காட். சொல்றேன், நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னா புரியுமா?
பொட்ட டேய் பொட்ட நாயை தூக்கி விட்ட மாதிரி தூக்கி விட்டு விடுவேன்.
அண்ணே அண்ணே சாக போகுதுண்ணே
அத கொஞ்சி கொஞ்சி
போட்ட குட்டி போதும், வேட்டைக்கு சரியா போச்சு.
கண்ணில் தெரியுமா?
ஏடிங்க பார்த்தா பாடு.
அண்ணே.
நெஞ்சுக்குள்ள
என்னவா இருக்கும்?
உனக்கென்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். ஆமராசா.
உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். தழுக்குள்ள கொழுக்குள்ள இவளுக்கு என்ன சொல்ல எவதான் ஊரையெல்லாம் இவதான்.
தலைமாடு தலைமாடு காக்குறேன்டா, ஒரு சொட்டு ரத்தம் சிந்த கூடாதுடா கருப்பு.
உன் பிறகு
டாய் தலைமாடு தலைமாடு காக்கறேன்டா கருப்பு, ஒரு சொட்டு ரத்தம்
உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சில் உதிரவும் கொட்டு
ஏ
ரத்தம் கொட்டுதுமா.
இங்க குஞ்சுல கொட்டுது.
மாச்சிட்டு மேட போட்டு.
இல்ல இல்ல அவன் என்னைய பிடிச்ச, நீ ஏன் ஐய நீ பிடிக்க பிடிக்க நீ கத்த கத்த அவன் ஓங்கி பிதுக்குற அலசுற அப்படியே புட்டுக்கிட்டு கார
நீங்க கத்த முடியாதுடா தான் நான் கத்துனேன். அப்படி சொல்லாதீங்க ராசா.
கொலக்கதுல உள்ள ஓப்படா. டே எங்க ஒன்ன காணா?
ஒண்ணு காணமா?
எனக்கென்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். ககா ககா.
அப்புறம் எத்தனை இருக்கும்?
ஆத்தி
மாஞ்சிட்டு மேடு போட்டு மைசெட்டு மாட்டினா மாமாவை வளைச்சு போட ஒரு திட்டம் தீட்டினா ஆளானே காலம் தொட்டு உனக்காக ஏகினா அண்ணால தூக்கம் கெட்டு அனல் மூச்சு வாங்கினா பச்சை கிளி தன்ன தனியே இன்னும் என்னாச்சு உச்சந்தலையே வச்ச மலை வெப்பம் உண்டா? ஏடா கேட பையல மோரே பாரு மோரே எங்க
எனக்கென்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
யாரு என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான்?
கச்சா கச்சா
நீ சூட்டும் பூவுக்காக நெடுக்கூந்தல் ஆடுது, நீ வைக்கும் பொட்டுக்காக நடு நெத்தி வாடுது, ஆத்தாடி ஒன்னத்தானே உயிர்நாடி தேடுது, காவேரி எங்கே போகும் கடல் வந்து கூடுது, அந்தி பொழுதில் என்ன கிளைகள் தென்றல் கூத்தாடு, மையில் எழுதி வஞ்ச குதி கையே கோர்த்தாடு, அண்டங்காய ஆசை கொண்டு நானும் போராட. உனக்கு என்ன பிறந்தவரக்க கட்டி பறந்தவ இவதான்,
கச்சா.
தழுக்குல குழுக்குல இவளுக்கு என்ன சொல்ல இவதான், ஊரையெல்லாம் இவதானே கூலியா ஆசை பாட்டு படிச்சா அம்மாடியோ. உனக்கு என்ன பிறந்தவரக்க கட்டி
இவதான்.
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்ச.
மாமா.
பார்த்து டூ வீலர் போடுற டூ வீலர் செல்லக்கூடிய அன்பு அண்ணன் தம்பிகளே, பொறுமையாக இரவு நேரத்திலே பார்த்து போயிட்டு வாங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான்,
சந்திப்போம். நன்றி உறவுகளை, வணக்கம்.
அவ்வளோதான்.
ஹரிஸ் நினைவாக ஆனையூர் ஜல்லிக்கட்டு ரசிகர் சார்பாக நூற்றி ஒன்று.
பாட போறோம்ல.
ஐயனார்புரம் பேச்சியம்மன் துணையும் முட்டவாள் வடமாடு வீரர்கள் அன்பாலயத்துக்காக இருநூத்தி ஒன்று. ஒரு பாட்டு பாடிட்டு
ஆ பாடுங்கண்ணே.
பெரியதமையன் தொடர்ந்து நாட்டு மாடுகளை வளர்த்து ஜல்லிக்கட்டிலே பேரும் புகழும் வாங்க வேண்டும். பெரியத்தா மகன் சுரேஷ், சூறாவளி சுரேஷ், வாழ்த்துக்கள் என் தங்கமே. போயிட்டு வா, வெற்றி உனக்கே. காட்டு வழி போற பொண்ணு கவலம் படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. ஐயனார் உரம் ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, ஐயனார் உரம் ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணு கவலம் படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. தமிழனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள தமிழனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள சாமி ஐயா பேச்சியம்மா இருக்கிறாளா.
வீரமுள்ள சாமி ஐயா பேச்சியம்மா இருக்கிறாளா.
வீரமுள்ள சாமி ஐயா ஐயனாரு நொண்டி சாமி அத்திமர பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு. ஆமா, அத்திமர பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. ஐயனார் ஒரு ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, ஐயனார் ஒரு ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரத்துக்கு ஒத்துக்கிட்டான் நாயத்துக்கு கட்டம் பட்டான்.
வீரத்துக்கு ஒத்துக்கிட்டான், நாயத்துக்கு கட்டுப்பட்டான்.
வீரத்துக்கு ஒத்துக்கிட்டான் நாயத்துக்கு கட்டம் பட்டான். தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா.
ஆமா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. தமிழனா பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, வீர தமிழனா பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, ஜல்லிக்கட்டு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, ரேக்கலாலசு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. மதுரை மாவட்டம் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் ஆனையூர் பதினேழு மற்றும் திண்டுக்கல் மாவட்டமும் அமைந்திருக்கும் விளாம்பட்டி கிராமம் ஸ்ரீ போத்திராஜா ஆடியோ சார்பாக MKR அன்பாலயத்துக்காக இருநூத்தி ஒண்ணுக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணுன்னு எழுதியிருக்கேன். தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் வாங்குறேன். ஐயனாரபுரம் ஐயனாரபுரம் பொட்ட மண்டையார் மகள் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று. அதனைத் தொடர்ந்து ஆனையூர் கேச்சட் பாலா நண்பர்கள் செல்வகுமார் சார்பாக என் தங்கங்கள் நூறு ரூபாய். நன்றி நன்றி, பார்த்து போயிட்டு வரணும். ஐயூரா ஐயூர் கிராமத்தார் சார்பாக எங்கள் அண்ணன் மூத்தவர் மருதமணிக்கும் எனக்கும் பொன்னாடை கொடுத்த ஐயூர் கிராமத்தாருக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் பார்த்து மெதுவாக போங்க. பொம்பளை ஆள்லாம் எல்லாரும் உள்ளூர்காரெல்லாம் உட்காருங்க. வேலை பார்க்குற வெளியூர் நண்பர்கள்லாம் வேலை இருக்கும், அதனால பார்த்து போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கம் உறவுகளே.